நல்ல சக்தி வேண்டுமா? உங்க பூஜை அறை எங்கே இருக்குது என்பதை ஒரு முறை நல்லா பாருங்க. வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் மிக முக்கியமான பாயிண்ட். பூஜை அறை வீட்டு சக்தி மையம், ஸ்பிரிச்சுவல் பவர் ஹப். இது சரியான இடத்தில் இல்லையெனில் பணம், மன அமைதி, உறவுகள் எல்லாமே பாதிக்கப்படும். வாஸ்து சாஸ்திரப்படி சரியான பூஜை அறை திசை வடகிழக்கு நார்த் ஈஸ்ட், தேவதா மூலையா சொல்லப்படும் ஈசானிய கோணம். மன அமைதி, செல்வம், சாந்தி அதிகரிக்கும். ஜெபம் வழிபாடு மிகுந்த சக்தியுடன் இயலும். இங்கு துளசி, கும்பம், சாந்தி மந்திரங்கள் வைச்சா அருளோடு வசிக்கும் வீடு. பூஜை அறைக்கு வாஸ்து ரீதியான ஐந்து முக்கிய கட்டுப்பாடுகள். பூஜை ஃபேசிங். கடவுள் முகம் மேற்கு நோக்கி புகழ் சேரும். நீங்கள் வழிபடுவது கிழக்கு நோக்கி ஞான சக்தி. குறையாத ஒளி. தினமும் தீபம். வெளிச்சம் குறையக்கூடாது, நேர்மை அடையாளம். சுத்தம், தூய்மை. பழைய பூ, பழைய பாஷணம் அகற்றணும். தண்ணீர் பானை தினமும் மாற்றணும். கடவுள் படம் சின்னம் கீழே வைக்கக்கூடாது. நெஞ்சளவில் உயரம்தான் சரி. தரையில் சிலைகள், படங்கள், ஓம், ஸ்ரீ, சுவஸ்திக் சின்னங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பூஜை வாஸ்து சிறப்பு பரிகாரம். சந்திரனின் தாக்கம் அதிகம் இருக்கும் வருடம். பூஜை அறை வலதுபுறத்தில் சங்கு, சந்திர முத்திரை, வெள்ளி விளக்கு வைத்தால் மனநலம், செல்வ ஸ்திரத்தன்மை, குழந்தைகளுக்கு பாக்கியம் சேரும். நீங்க இனிமே பார்க்க வேண்டியவை. உங்கள் வீட்டு பூஜை அறை எந்த திசையில் இருக்கு? பக்கத்தில கிச்சன், பாத்திரம், பாத்திர கழிவுகள் உள்ளதா? வாசலில் நுழைந்து உடனே தெரிகிறதா?